வணக்கம் நேயர்களே, kadavularultv நேயர்கள் லட்சுமி அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார rasi palan பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்குறதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறம் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி வாரத்தின் ஒரு பகுதி திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் செலவு இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது இரண்டாம் அதிபதியான சூரியன் ஆறில் இருக்கும்போது நல்ல வருமானத்தோடு நல்ல வேலைகள் கிடைக்கிறது, வேலையில் நிறைய மாற்றங்களாக நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ வேலையில் சின்னதாக ஒரு கடுபிடியும் இருக்கிறதுக்கான, ஏன்னா கேதுவுடைய சாத்திரமும் நிறைய கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வேலையில் வந்து கொஞ்சம் சந்தேகங்கள் இருக்கும். உங்கள் மேலே கொஞ்சம் நிறைய பேர் வந்து டவுட் வச்சு கொஞ்சம் உங்களை வாட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க பார்த்துருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி. ஸோ உங்களுக்கு மூணாம் அதிபதியான புதன். ஸோ மூணாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், அதாவது மூன்று ஐந்து நாளே வந்து நிறைய ஆன்மீக சுற்றுலா போகலாமா, எங்கன்னா கோயில் குளம் போகலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் வந்து இந்த மூணாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய சாரத்துலேருந்து சனி எட்டில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு டென்ஷனையும் ஏற்படுத்திடும். ஸோ இதனால் வந்து தூக்கம் இல்லாமல் போகிறது, ஏதாச்சும் சந்தேகப்பட்டுக்கிட்டு போட்டு குழம்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் அந்த நட்சத்திராதிபதி கொடுக்குறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் லிங்க் இன்டர்லிங்கில் வந்து ராகு வர வர செம்மையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டோசேஜ் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். நம்ம எதுக்காக கோவப்படுறோம், நம்ம எதுக்காக வந்து இந்த விஷயம் பண்ணுறோன்றதை யோசித்து பார்த்தீங்கன்னா ஒரு சுக்குக்கும் இல்லாத விஷயத்துக்கு நம்ம கத்தியிருப்போம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான சுக்கிரன். ஸோ நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக சந்தோஷம் தர மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்கும். சில போதை வஸ்து யூஸ் பண்ணுற ஆட்கள் உங்களை வந்து தொடர்பு கொள்றதுக்கான வாய்ப்புனா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்து. ஸோ ஐந்தில் வந்து ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரியான விஷயங்கள், கொஞ்சம் நெகட்டிவாக குழந்தைங்க நடக்குதோ அப்படிங்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ வக்கரமாக இருக்குன்னா குழந்தைகள் பிடிவாதம் கொஞ்சம் ஏடாவடமாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஏன்னா தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு பயமோ ஏதோ ஒரு ஒரு மனசலனங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். ஸோ மேஜராக வந்து யாராச்சும் வந்து பூதம் மாய வித்தையெல்லாம் காட்டி அது வரும் இது வரும்னு சொல்லி ஏதாச்சும் பூச்சாண்டி காட்டினாங்கன்னா அதெல்லாம் மயங்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான குரு. ஸோ பதினொன்று சிறப்பான பலன். அது வக்கரமாக தான் கொஞ்சம் ஸ்லோவாக வந்து லாபங்கள் கொடுக்கும். நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏழாம் அதிபதியான சனி வந்து எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிகளுள்ள சின்னதாக ஒரு கருத்து பேதங்கள் கொஞ்சம் வந்து இடம் அப்படி திங்கிங் இதெல்லாம் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து கணவன் ஒரு ஊரில், இந்த மனைவி ஒரு ஊரில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் வந்து எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வந்து ஒரு நட்சத்திர பரிவர்த்தனையில் போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன மாதிரி ஆகும்னா, அப்பாவுக்கும் உங்களுக்குமே வந்து கொஞ்சம் வந்து மனசு ரீதியாக உள்ளுக்குள்ளே சில மன காயங்களோட ஒருத்தர் ஒருத்தர் வருத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உள்ளுக்குள்ளே புலம்புற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதி குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பத்தாம் அதிபதியான செவ்வாய் அது வந்து உங்களுக்கு நீச்சமாக புதிய தொழில் வாய்ப்புகள் வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ ஏன்னா வந்து அதில் வந்து உங்கள் மறைமுகமாக ஒரு சில டென்ஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஏழுக்கும் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி இருந்தாலும் சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து ஆறில் வராருங்க. ஸோ ஆறில் இருக்கும்போது நல்ல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வேலையில் வந்து உங்கள் மேலே நிறைய சந்தேகம் படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அலர்ட்டாக இருந்துக்கணும். கடன் சம்மந்தமான விஷயங்களை புதிய கடன் வாங்குற மாதிரியான விஷயங்கள் சில பேருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதியில் வந்து வந்து கேது. ஸோ மூன்றாம் அதிபதியான கேது இருக்கும்போது அதுவும் சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது உள்ளுக்குள்ளே கலகங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. உடல் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் மனக்குழப்பங்களோ இதெல்லாம் இருக்கிறதுக்கான கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான சுக்கிரன். ஸோ நான்காம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஏழு இருக்கும்போது, அதாவது கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து அந்த சுக்கிரனுங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது நல்ல சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான இவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ கடக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய செலவு வந்து வாரத்தின் முற்பகுதியில் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து செவ்வாய் உங்களுக்கு ராசியிலே வந்து நீச்சமாக இருக்கும். குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் மனக்காயங்கள் ஏற்படுது. தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஐந்தில் இருக்கார். அதுவும் சனியுடைய செலவு ரொம்ப தேவையில்லாத ஒரு கற்பனை, குழந்தைகளை வச்சுக்கிட்டு ஐயோ இந்த மாதிரி இருக்குமா அந்த மாதிரி இருக்குமோ ஒரு இல்யூஷன், நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக நினச்சிட்டு அதனால் வருத்தப்படுற மாதிரி விஷயங்கள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம், கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதனால் தூவங்கிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. கடக லக்னமாக இருந்து கேது தசாபுத்தியந்திரங்கள். ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூலையில் இருக்கும்போது அது சூரியனோட சாதனம் உள்ளுக்குள்ளேயே வந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கடக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதிலிருந்து அது எட்டாம் அதிபதி சனியுடைய சார்ந்தும் உள்ளுக்குள்ளேயே ஒரு புலம்பல்கள், அப்பாவுக்கு உங்களுக்கு நிறைய மனக்காயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடகலக்கணமாக இருந்து குரு தசாபுத்தினா குரு வந்து நல்ல லாபங்கள் ஏற்றி தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களும். பட் வேணால் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடகலக்கணமாக வந்து சனி தசாபுத்தி அந்த கணவன் மனைவிக்கு நிறைய வாக்குவாதங்கள், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடகலக்கணமாக இருந்து புதன் தசாபுத்தினா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து ஐந்தில் இருக்கா. ஸோ ஐந்தில் இருந்து அது சனியுடைய சார்ந்தும் மனக்காயங்கள் மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. குழந்தைங்க நம்மளை ஏமாதுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. கடகலக்கணமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள், சுக்கிரன் வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ திருமணம் திருமணம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தா தசாபுத்தி பலன்கள் என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிரார்த்தனை பண்ணுவோம். இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து கண் திருஷ்டி. ஸோ கண் திருஷ்டிங்கிறது இருக்கா இல்லையானா அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் கண் திருஷ்டி எப்படி இருக்குன்றது. உதாரணமாக சொல்ல போனோம்னா சுகி சிவம் அவர்கள் வந்து ஒரு இதில் ஒரு காணொலியில் பார்த்தேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருப்பார், நான் நல்ல வீடு கட்டினேங்க, கோயம்புத்தூர் தாண்டி வந்து நல்ல ஒரு பெரிய வீடாக கட்டி நல்ல ஒரு இது இருக்கும்போது அங்கேருந்து ஒருத்தர் வந்தாருங்க. வந்து அந்த வீட்டை பார்த்துட்டு, அப்பா எவ்வளோ பெரிய வீடு, என்னையா பேசுகிறதுல வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறியாங்கன்னு கேட்டார். அவர் சொல்லி இப்படி போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மா ஒய்ஃப் வந்து ஸ்கிட்டாகி காலில் விழுந்து காலில் ஒரே பிர பிரச்சனையாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். என் கண் திருஷ்டிங்கிறது வந்து பெரிய அளவில் பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்குங்க. ஸோ ஏன்னா சில பேர் வந்து தன்னால் இப்படி வாழ முடியலைங்கிற ஏக்கத்தில் வந்து ஐயோயோ அப்படி இப்படி வாழ்றாடேங்கிற மாதிரி ஏக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. பட் அது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் தான். இது வந்து வேறு யாரையும் சொல்லி இது புண்ணியம் கிடையாது. அது வந்து ஒரு ஜெலஸை கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி கண் திருஷ்டியை என்னென்னலாம் பண்ணி கிளியர் பண்ணலாங்கிறத தான் இதில் பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு. சப்போஸ் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஒரு பெரிய மேடையில் பேசிட்டோ இல்லை ஒரு பெரிய ஒரு பாப்புலரான ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா நீங்கள் குளிக்கும்போது ஒரு கைப்பிடி, சும்மா ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்து தண்ணியில் போட்டு அது குளிங்க. குளிக்கும்போது அந்த நெகட்டிவிட்டி அந்த கண் திருஷ்டிலாம் இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் அந்த அப்படியே போய் படுத்தீங்கன்னு வைங்களேன், என்ன தான் குளிச்சுட்டு நீங்கள் நார்மலாக படுத்தீங்கன்னா உடம்பு ரொம்ப பெயினாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சபையில் பேசிட்டோ ஒரு பெரிய பாப்புலரான ஒரு விஷயங்களை போயிட்டு வரும்போது அந்த உடலில் வந்து அந்த பெயினை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இதை வந்து நான் ஒரு நண்பர்கிட்ட கேட்டிருக்கேன். அவர் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர். அவர் வந்து பார்த்திங்கன்னா சுமன் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஷூட் போயிட்டு வந்துட்டாருன்னா நடிகர் சுமன் திருஷ்டி சுற்றி போடுவாங்களாம். அப்போ கேட்பாங்களாம், ஏன் திருஷ்டி சுற்றி போடுறீங்கன்னா, ஐயோ அது போடலைன்னா தூங்க முடியாதுங்க, அவ்வளோ ட டென்ஷனாக இருக்குன்ற மாதிரி அந்த ஸ்பைனில் வந்து ரொம்ப வலியை கொடுக்கும், ரொம்ப ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். அந்த கண் திருஷ்டிக்கு அவ்வளோ பவர் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் உப்பு நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு கலந்து கு கல் உப்பை போட்டு குளிச்சிங்கன்னா அந்த நெகட்டிவிட்டியை கிளியர் பண்ணும். அதுக்கப்புறம் வீடு, சில பேர் வந்து வீடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய பேர் வந்து பார்த்து ஐயோ எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு வாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து நாலா பக்கம் வந்து கல்லுப்பை வந்து வச்சு உங்களுக்கு வந்து அதை வந்து ஒரு பேப்பரில் எடுத்துங்க. ஸோ அந்த கல்லுப்பு வந்து வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த அந்த உப்பை எடுத்து, ஏன்னா அது நெகட்டிவிட்டி எல்லாம் அப்சர்வ் பண்ணும். ஸோ அந்த உப்பை கொண்டு போய்ட்டு ஓடுற தண்ணியில் விட்ருங்க. ஸோ அப்போ வந்து அந்த நெகட்டிவிட்டி வந்து வீட்டிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு திருஷ்டி கழியறதுக்கான விஷயங்கள். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா இப்போ பூசணிக்காய். பூசணிக்காங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுக்கறதுக்கான ஈடு இணையான ஒரு பொருள் தான் வந்து பூசணிக்காய். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏன் பூசணிக்காய் உடைக்கிறாங்கன்னா, ஆடு மாடுலாம் சில பேர் வெட்டுவாங்க. எதுக்குன்னா அது பலி கொடுத்தோம்னா அந்த நம்மக்கிட்ட இருக்க அந்த துர் சக்திக்கெல்லாம் போயிருங்கிறதுக்காக பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து இப்போ அந்த மிருக வதையெல்லாம் போக வேண்டாம். ஸோ அதுக்காக வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து உடைச்சாலே கூட போதும். எலுமிச்சம்பழத்துக்கு வந்து அந்த அப்சர்வேஷன் பவர் ரொம்ப ஜாஸ்தி. ஒரு மாந்திரிகமோ ஒரு ஏடாகுடமான ஒரு விஷயங்கள் நெகட்டிவிட்டி வந்து அப்சர்வ் பண்ணி அது கிளியர் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. ஸோ அதுவும் பண்ணலாம். ஸோ உப்புலாம் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அதே மாதிரி நெகட்டிவிட்டியான ஒரு ஃபீல் வந்து வீட்டுக்குள்ளே இருக்குது, வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குங்க, நிம்மதியாகவே இல்லைங்க, ஒரு மாதிரி இருக்குங்க அப்படின்னா சாம்பிராணி புகை போடுங்க. அந்த சாம்பிராணி புகையில் வந்து ஒரு கொஞ்சம் குங்குளியம், வெண்கடுகு, வெண்கடுகு இது குங்குளியமும் வெண்கடுகும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ அதையும் வந்து சேர்த்து போட்டு வீட்டில் போடும்போது நல்லா அந்த ஃபீல் பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவிட்டிலாம் போய் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இந்த பேய் ஓட்டுறவங்க நிறைய அந்த ஒரு மாதிரி பில்லி சுனி இருக்க பயம் இருக்கவங்களாம் வந்து இதை தான் போட சொல்லுவாங்க. நீங்கள் இது போடுங்க, வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம் நல்லா மாற்றம் இதெல்லாம் பண்ணி பாருங்கள், சிறப்பான பலன்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்லலாம், சார் திருஷ்டிலாம் இருக்கா சார், என்ன சார் சும்மா கதை வரீங்கன்னா பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக திருஷ்டிலாம் இருக்குது. அது வந்து அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் அடிப்பட்டாக்கிட்டு. ஸோ அதனால் கண்டிப்பாக நிறைய குழந்தைகள் கூட பார்த்திங்கன்னா சாமிங்காக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நாலு பேர் வந்து கொஞ்சம் பொத்துன்னு பார்த்து கீழே வந்து அடிபட்டுரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். அதனால் சுற்றி போடுறது, எலுமிச்சம்பழம் வச்சு குழந்தைகள் சுற்றி போடுறது, இந்த மாதிரி கல் உப்பு வச்சு குளிக்கிறது, இதெல்லாம் வந்து நெகட்டிவிட்டியை கண்டிப்பாக கிளியர் பண்ணி சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.